எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சித்த மருத்துவர் கற்பகம். தொடர்ந்து நாம மழை மற்றும் பனிக்காலங்களில் வரக்கூடிய சளி தொந்தரவுகள் பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நாம எல்லாருக்குமே ரொம்ப காமனாக வரக்கூடிய, எல்லாருக்கும் ரொம்ப பிரச்சனையாக இருக்கக்கூடிய சைனஸ் தொந்தரவுகள் பற்றி பார்க்க போகிறோம். சித்த மருத்துவத்தில் நிறைய விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு பெட்டரான ரிசல்ட்டை வந்து கொடுக்க முடியும். நிரந்தர தீர்வு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளில் ஒன்று தான் இந்த சைனசைட்டிஸ். ஸோ சித்த மருத்துவ முறைகளில் சைனஸ் பிரச்சனைகளுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்க முடியும். ஆனால் அதுக்கு டாக்டருடைய ட்ரீட்மெண்ட் மட்டும் பத்தாதுங்க. பேஷண்ட் ஆகிய உங்களுக்கும் அந்த நோயை பற்றின ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக இருக்கணும். அந்த நோய்னா என்ன, அது எப்படி வருது அப்படிங்கிற மாதிரியான அந்த நோயை பற்றின ஒரு புரிதல் இருக்கணும். அப்போ தான் அந்த நோயிலேருந்து உங்களால் முழுசாக வெளியில் வர முடியும். நோயை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சைனசஸ் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, காற்று பைகள் தான். அதில் வேற ஒன்றுமே இருக்காது, வெறும் காற்று தான் வந்து அடைக்கப்பட்டிருக்கும். இது வந்து மொத்தம் 4 சைனசஸ் நம்மளுடைய மண்டை ஓட்டுக்குள்ளே வந்து இருக்குது. நாலும் வந்து ஒரு செட்டாக இருக்குது. அதாவது ஒவ்வொரு சைனசஸும் ரெண்டு ரெண்டாக வந்து இருக்கும். மொத்தம் 8 சைனசஸ் வந்து இருக்கும். பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா maxillary, frontal, ethmoidal and sphenoid sinuses சொல்லுவாங்க. மேக்ஸிலரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முகத்தில் முன்புறத்தில் கன்னங்களில் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கும். அடுத்தது ஃப்ரான்டல் வந்து பார்த்தீங்கன்னா நெற்றியில் வந்து இருக்கும். ஸ்பீனாய்டு அண்ட் எத்மாய்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூக்குக்கு பின்புறம், அதாவது உள்பகுதியில் வந்து இருக்கும். இந்த சைனசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுவாச பாதையில் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது ஒரு டக்ட் வழியாக வந்துட்டு ஓப்பன் ஆகும். வெறும் காற்று தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்போ இதனுடைய வேலை என்ன, எதுக்காக இந்த அமைப்புகள் வந்து நம்ம முகத்தில் வந்து படைக்கப்பட்டிருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இந்த சைனசஸ்க்குன்னு சொல்லி ஒரு சில முக்கியமான வேலைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் நம்பர் 1, நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றினுடைய வெப்பத்தை வந்து நம்ம உடம்பின் வெப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைக்கிறது, அதாவது ஹியூமிடிஃபை பண்ணி அனுப்பும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெளியில் வந்துட்டு கிளைமேட் மாறிட்டே இருக்கும் இல்லைங்களா? வெயில் காலம் வரும், மழைக்காலம் வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து காற்றினுடைய வெப்பநிலையானது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த காற்றை வந்து நம்ம உடம்புடைய வெப்பநிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைக்கக்கூடிய முக்கியமான வேலையை செய்கிறது இந்த சைனசஸ் தான். இந்த சைனசஸ் உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மியூக்கோசல் லைனிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுடைய உதட்டில் உள்புறத்துலலாம் ஒரு மாதிரி சளி சவ்வு இருக்கு இல்லைங்களா, அந்த சளி சவ்வானது அந்த சைனசஸ் உள்ள எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா படர்ந்து இருக்கும். அதுலேருந்து ஒரு அடர்த்தி கம்மியான ஒரு திரவமானது, ஒரு மியூக்கோசல் செக்ரேஷன் வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் இந்த ஹியூமிடிஃபைங், அதாவது காற்றை வந்துட்டு ஹியூமிடிஃபை பண்ணி அனுப்புறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதோட வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த கிருமிகளாகட்டும் இல்லை டஸ்ட் ஆகட்டும் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணுறதும் இதனுடைய ஒரு முக்கியமான வேலையாக சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தலையுடைய அந்த கணத்தை குறைப்பதற்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய ஸ்கல், அந்த மண்டை ஓடு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வெயிட்டாக இருக்கும். அதோட மூளை, மற்ற உறுப்புகள் எல்லாமே தலையில் இருக்குது. ஸோ இந்த ஸ்ட்ரக்சர்ஸுடைய அந்த வெயிட் வந்து நமக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அதில் காற்று அடைக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அதனால அந்த வெயிட்டை வந்து குறைச்சி நமக்கு காட்டுறதுக்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்தது நம்மளுடைய வாய்ஸ் ரெசனன்ஸ், அதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான காரணமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சைனஸில் வந்து இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய வாய்ஸே வந்து மாறி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ரெசனன்ஸ்க்கு வந்து இது ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்து இந்த சைனசஸ் எப்படியெல்லாம் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதில் நம்பர் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலர்ஜின்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமை தான். இந்த ஒவ்வாமையிலும் முதல்ல வந்து குறிப்பிடப்படக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று, குளிர்ந்த காற்று தான் சொல்கிறாங்க. ஸோ என்னதான் நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி வெப்பநிலைக்கு மாற்றி அனுப்புனாலும் டேரெக்டாக வந்து ஒரு சில் ஏற்படும் பொழுது ஒரு சில பேருக்கு அது அலர்ஜியை வந்து உண்டு பண்ணுது. ஸோ அதனால இந்த சைனசஸ் வந்து பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்தது டஸ்ட்டு, புகை மாதிரியான விஷயங்கள் நமக்கு அலர்ஜியை வந்து உண்டு பண்ணலாம். ஒரு சில உணவுப் பொருட்களும் கூட அலர்ஜியை வந்து உண்டு பண்ணலாம். ஸோ அதனால நமக்கு இந்த சைனசஸ் வந்து பாதிக்கப்படலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருமிகள். ஸோ இன்ஃபெக்ஷன்ஸ் தான். அது வந்து எய்தர் வைரஸாக இருக்கலாம், பாக்டீரியாவாக இருக்கலாம், இல்லை ஃபங்கலாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த கிருமிகளால் வேணும்னாலும் நமக்கு அந்த இன்ஃபெக்ஷன் ஆனது வந்து அதனால வந்து சைனசஸ் வந்து பாதிக்கப்படலாம். மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூக்கில் வந்து சதை வளர்ச்சி வந்து வர்றது. அதுக்கப்புறம் வந்து மூக்கு தண்டு வந்து வளைந்திருக்கிறது. இது வந்து ஒரு கார்ட்லேஜ்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த செப்டம் வந்து டீவியேட் ஆகி இருக்கிறதும் ஒரு முக்கியமான காரணம் இந்த சைனஸ் தொந்தரவு வர்றதுக்கு. ஸோ இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம அந்த சைனசஸில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய சளிச்சவ்வில் வந்துட்டு அழற்சின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேஷன் ஆனது வருது. ஸோ அதனால ஒரு இடத்துல அழற்சி வந்துருச்சு அப்படின்னாலே, இன்ஃப்ளமேஷன் ஆயிடுச்சு அப்படின்னாலே அங்கே வந்து வீக்கம் இருக்கிறதோ இல்லை வலி இருக்கிறதோ, தொடு வலி இருக்கிறதோ அது எல்லாமே ரொம்ப சாதாரணம். ஸோ அதுதான் வந்து வருது. அதை தான் நம்ம சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்னு சொல்லக்கூடிய குறிகுணங்கள் பற்றி பார்க்கலாம். முதல்ல என்ன சொல்லலாம் அப்படின்னா தலைவலி சொல்லலாம். எப்பயுமே தலைவலி வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த சைனஸ் தொந்தரவு வந்துருச்சுனாவே தலைவலி வந்து ஒரு முக்கியமான குறிகுணமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு அடைப்பு வந்து இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்ஸ் இன்ஃப்ளமேஷன் வந்துருச்சு அப்படின்னா சளிச்சவ்வில் வந்து வீக்கம் வந்துடும். ஸோ வீக்கம் வரும்பொழுது நமக்கு மூக்கடைப்பானது ரொம்ப காமனாக வந்துருக்கும். தும்மல் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடு வலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டெண்டர்னஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, அது வந்து இருக்கும். இப்போ இந்த மேக்ஸிலரி சைனசஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தொட்டிங்கன்னா வலிக்கும், ஃப்ரான்டலில் இங்கே தொட்டிங்கன்னா வலி இருக்கும். அடுத்தது எத்துமாடல் ஸ்பீனாடல்லாம் பார்த்தீங்கன்னா கண்களை சுற்றியோ இல்லை கண்களுடைய எந்த பகுதியிலையோ இல்லை இந்த மூக்குத்தண்டிலையோ வந்து உங்களால் வலியை வந்துட்டு தொடும்பொழுது உணர முடியும். இங்கெல்லாம் வந்துட்டு தொடு வலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெக்குலரான சிம்டம் இது சைனஸ் இருக்கவங்களுக்கு. காமன் கோல்டுக்கும் சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த டெண்டர்னஸ்ன்னு சொல்லக்கூடிய தொடு வலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரித்து பார்க்கறதுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ தொடுவலி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சைனஸில் வந்து இருக்கீங்க, சைனஸால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா தலைபாரம். ஸோ நமக்கு வந்து அந்த ஃப்ளூயிட்ஸ் வந்து செக்ரேட் ஆகிட்டே இருக்கும் இன்ஃப்ளமேஷன் அதிகமாகிடுச்சு அப்படின்னா. அதனால வந்துட்டு உங்களுக்கு தலைபாரம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ குனிஞ்சா நிமிர்ந்தா தலையில் வந்துட்டு ஒரு ஹெவினஸ் தெரிகிறது, எப்பயுமே பாரமாக இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் நேசல் ட்ரிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தொண்டை பகுதியில் உங்களுக்கு சளி எப்பயுமே இறங்கிட்டே இருக்க மாதிரியும், அதனால ஒரு சில பேருக்கு இருமல் இருக்கிற மாதிரியும் இருக்கும். குறிப்பாக இரவு நேரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட் நேசல் ட்ரிப் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு சைனஸில் வந்து இன்ஃப்ளமேஷன் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான குறிகுணம். அடுத்தது வாய் துர்நாற்றம், பல்வலி, காது வலி மாதிரியான பிரச்சனைகளும் இருக்கும். இருமல் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் அதிகமாக போயிடுச்சுன்னா கண்டினியூஸாக இருமல் இருக்கிறதும் வந்து இருக்கும். ஒரு சில சைனசைட்டிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ளமேஷன் அதிகமாக இருக்கும்போது காய்ச்சலும் ஒரு முக்கியமான குறிகுணமாக இருக்கும். அடுத்தது எப்போ டாக்டரை பார்க்கணும்? சாதாரணமான தலைவலிக்கோ இல்லை ஒரு தும்மல், ஒரு 10 நிமிஷம் தும்மல் வருது, இல்லை கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் டே வந்து மூக்கு ஒழுகுது அப்படிங்கிற அதுக்காகவே வந்து டாக்டரை போய் பார்க்கணுமா, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் தேவையில்லைங்க. ஏன்னா சாதாரணமாக அலர்ஜியாலேயோ இல்லை வைரஸ் சம்மந்தமான பிரச்சனைகளையோ வரக்கூடிய அந்த சைனசைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாரம் இல்லை 10 நாளில் தானாகவே சரியாயிடும். அதுக்கு பெருசாக எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் தேவையில்லை. நீங்கள் சிம்டமேட்டிக்காக உங்களுக்கு ஒருவேளை மூக்கடைப்பு இருக்குன்னா ஆவி பிடிக்கிறது அந்த மாதிரி ஏதாவது சிம்டமேட்டிக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டாலே போதும், உங்களுக்கு அதுலேருந்து ஒரு ரிலீஃப் வந்து கிடைக்கும். ஆனால் அதுவே ஒரு மாதக்கணக்கில் ஒரு 2 மாதத்துக்கு மேலேயோ இல்லை 3 மாதத்துக்கு மேலேயோ அந்த பிரச்சனை உங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது, இல்லை ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கிறது நல்லது. கடைசியாக ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுசாக உங்களுக்கு ஒரு அவேர்னஸ், சித்த மருத்துவத்தில் இந்த மாதிரியான மருத்துவ முறைகள்லாம் வந்து செய்யப்படுது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ்க்காக மட்டும் சொல்லப்படுது. கடைசியாக நீங்கள் வீட்டில் பயன்படுத்திக்கிற மாதிரியான ஒரு சில டிப்ஸும் வந்து சொல்கிறேன், முழுசாக பாருங்கள். முக்குற்றங்களில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வாதப்பித்த கபம்னு சொல்லக்கூடிய முக்குற்றங்களில் பித்தமும் கபமும் தன்னிலை வளர்ச்சி அடைகிறதால இந்த சைனசைட்டிஸ் அப்படின்ற தொந்தரவு வந்து வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய மாதிரியான மருந்துகள் வந்து கொடுக்கப்படுது. அது நிறைய விதமான மருத்துவ முறைகளில் வந்து கொடுக்கப்படுது. வெறும் உள் மருந்துகளாக மட்டும் இல்லாமல் ஒரு சில மெத்தட்ஸில் வந்து கொடுக்கப்படுது. அது என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இதில் முதல் மருத்துவ முறையின் பெயர் வந்து நசியம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது நசியம்னா என்னென்னா ஒரு சில மூலிகைகள்ல இருந்து சாறுகள் வந்து எடுத்து நேரடியாக மூக்குக்குள்ளே வந்து 1-2 துளிகள் அந்த மாதிரி வந்து விடுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப மோஸ்ட் எஃபெக்டிவான ஒரு மெத்தடாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நேசல் பாலிப்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அந்த பாலிப் மாதிரியான பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு இந்த நசியம் முறை வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு இதுவாக வந்து கருதப்படுது. அதோடு இல்லாமல் சாதாரண சைனஸ் பிரச்சனைகள்லையுமே உங்களுக்கு அந்த சளிச்சவ வீக்கத்தை குறைக்கிறது, கன்ஜஷனை கண்ட்ரோல் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குமே இந்த நசியம் வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். அடுத்தது நாசிகாபரணம். நாசிகாபரணம்ங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, அதுவும் இந்த மூக்கு வழியாக மருந்தை வந்து செலுத்துறது தான். நம்ம வந்து சாரா சொன்னோம் இல்லையா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொடி ஃபார்மில் வந்து இருக்கும் மருந்து. ஸோ அந்த பொடி ஃபார்மில் இருக்கக்கூடிய மருந்து மூக்கு வழியாக இன்ஹேல் பண்ணி கொடுக்குற வைத்திய முறை தான் வந்து நாசிகா பரணம்னு சொல்லி சொல்லப்படுது.
அடுத்தது பொட்டணம். பொட்டணம்னா வேற ஒன்றும் இல்லைங்க, பேர்லேயே இருக்குது, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மருத்துவ குணமுள்ள மூலிகைகளை வந்துட்டு ஒரு துணியில் போட்டு முடிஞ்சு வச்சு அதை வந்து நம்ம அடிக்கடி இன்ஹேல் பண்ணிகிட்டே வர்றதுக்கு பேர் தான் வந்து பொட்டணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மிளகு மாதிரியான மூலிகைகளை நீங்கள் இதுக்கு பயன்படுத்தலாம். ஸோ அதை நம்ம தொடர்ந்து இன்ஹேல் பண்ணிகிட்டே வரும்போது அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நமக்கு அந்த பிரச்சனைகள் வந்து குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேது மற்றும் புகை. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவே போட்டிருப்பேன். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெத்தட் இது. சைனஸ் பிரச்சனைகளுக்கெல்லாம், அப்பர் ரெஸ்பிரேட்டரி பிரச்சனைகளுக்கு ரொம்ப மோஸ்ட் எஃபெக்டிவான ஒரு மெத்தட். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு இன்டர்னல் மெடிசன் பெருசாக இல்லாமலே நல்ல ஒரு ரிலீஃப் வந்து கிடைக்கும். ஸோ தேவைப்படுறவங்க அதை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ஆயில் பாத். என்ன டாக்டர் உல்ட்டாவாக சொல்கிறீங்க, தலைக்கு எண்ணெயே தேய்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் ஆயில் பாத் எடுக்கணும்னு சொல்லி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்குற்றங்கள் அடிப்படையில் தான். ஸோ பித்தமானது அதிகமாகுதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ பித்தத்தை குறைப்பதற்கு ஆயில் பாத் வந்து ஒரு பெட்டரான இது. பட் அதே டைமில் கபத்தையும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ அதுக்கு அந்த மெடிக்கேட்டட் ஆயில்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ சித்த மருத்துவரால் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சு, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பீனிச தைலம், சுக்கு தைலம், நொச்சி தைலம், அரக்கு தைலம் மாதிரியான நிறைய தைலங்கள் வந்து பயன்படுத்தப்படுது. இந்த முறைப்படி தைலங்களை பயன்படுத்தி முறைப்படி ஆயில் பாத் எடுத்தோம் அப்படின்னா பித்தத்தை குறைச்சி நம்மளால் சைனஸ் பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வெளியில் வர முடியும். அதுவே கொஞ்சம் மாற்றி செஞ்சிட்டோம் அப்படின்னாலே பிரச்சனை அதிகமாயிடும். ஸோ நீங்கள் ஆயில் பாத் எடுக்கும்போது ஒரு சித்த மருத்துவருடைய அறிவுரைப்படி எடுக்கிறது தான் நல்லது. அடுத்த மருத்துவ முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பற்று. பற்றுங்கிறது வேற ஒன்றும் கிடையாதுங்க, பத்து போடுறது தான். அதாவது ஒரு மூலிகையை எடுத்து நேரடியாக இழைச்சி அதை வந்து அப்ளை பண்ணிட்டு வர்றது தான். சித்த மருத்துவத்தில் பெரும்பாலும் நீர்க்கோவை மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சளை மெயினாக இன்க்ரீடியண்ட்டாக வச்சு செய்யக்கூடிய ஒரு மாத்திரை பயன்படுத்தப்படுது. நீங்கள் வீட்டில் பயன்படுத்தணும் அப்படின்னா சுக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த சுக்கை வந்து நீர் விட்டு இழைச்சி அதை அப்ளை பண்ணிட்டு வந்தாலே அதுவே உங்களுக்கு அந்த கன்ஜஷனை ரிலீஃப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்மருந்துகள், தாலிசாதி, திரிகடுகு, கௌரி சிந்தாமணி, பலகரை மாதிரியான நிறைய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் வந்து இருக்குது. நீங்கள் இதெல்லாமே வந்து ஒரு சித்தா டாக்டருடைய அட்வைஸ் படி தான் வந்து எடுக்கணும். செல்ஃபாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கூடாது. சித்த மருந்துகள் கிடையாதுங்க, எந்த ஒரு மருந்துகளையுமே நீங்கள் அந்த கன்சர்ன் மருத்துவருடைய அறிவுரைப்படி எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஒருவேளை ரொம்ப மைல்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்கள் வீட்டை சுற்றி இந்த மூலிகைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மூலிகைகளை வேணால் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். நம்பர் 1 துளசி, நம்பர் 2 கற்பூரவள்ளி, 3 மிளகு, திப்பிலி, ஆடாதொடை, மஞ்சள், தூதுவளை, இஞ்சி. இந்த மூலிகைகள் எல்லாமே நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் தான். உங்களை சுற்றி இருந்துச்சு அப்படின்னா எடுத்து கஷாயம் மாதிரி ஃபார்மில் வந்து பயன்படுத்தலாம், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்தது மூச்சு பயிற்சி, பிராணாயாமம்னு சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி ரொம்ப ஒரு மேஜரான ரோல் உண்டு இந்த மூச்சு பயிற்சிக்கு சைனஸ் பிரச்சனை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக கபாலபதி, பிராமரி மாதிரியான பிராணாயாமங்கள் இதில் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இதுவுமே நீங்கள் ஒரு யாராவது ஒரு கைடன்ஸ் படி தான் நீங்கள் வந்து செய்யணும்.
ஆசனங்களும் நிறையா இருக்குது, அதுவுமே செய்யலாம். ஏன் கைடன்ஸ் படி செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்னா, கரெக்டாக அதை செய்யலை அப்படின்னா ஒருவேளை உங்கள் பிரச்சனைகள் அதிகமாகவும் செய்யலாம். ஸோ அது கண்டிப்பாக நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது ஒரு யோகா மருத்துவருடைய ஒரு அறிவுரையின்படி செய்கிறது ரொம்பவே நல்லது. கடைசியாக பார்த்தீங்கன்னா உணவு முறைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்னதான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து பிரச்சனைகளை சரி பண்ணாலும் உங்களுக்கு திரும்ப அது வராமல் இருக்கிறதுக்கும், திரும்ப அந்த பிரச்சனை வந்துச்சுனாலும் அது சீக்கிரமாக சரியாகிறதுக்கும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்னா அது வந்து உணவு முறை மாற்றங்களால் மட்டும்தான் வந்து மாற்ற முடியும். ஸோ அதை நீங்கள் மாற்றினா மட்டும்தான் ஒரு பெட்டரான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சைனசைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை பலப்படுத்துகிற மாதிரி வைட்டமின் சி, வைட்டமின் டி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுக்கலாம். அதோட வந்து அயன், கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய, புரதங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவு முறைகளை வந்து தேர்ந்தெடுத்து அதையும் நீங்கள் எடுக்கலாம். இது எல்லாமே உங்களுடைய இம்யூன் சிஸ்டத்தை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ சரியான மருத்துவ முறைகள், சரியான மருந்துகள், உள்மருந்துகள், புறமருந்துகள், மூச்சு பயிற்சி, சரியான உணவு முறை மாற்றங்கள், இது எல்லாம் சேர்ந்து மட்டும்தான் சைனஸ் பிரச்சனைகள்லேருந்து ஒரு பேஷண்ட்டை வந்து ஃபுல்லாக ரிலீஃப் பண்ண வைக்க முடியும். மற்றபடி நம்ம சிம்டமேட்டிக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா அப்போக்கி நம்ம அந்த பிரச்சனைலேருந்து வெளியில் வரலாமே தவிர நிரந்தரமாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக உங்களை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு உதவி பண்ணும். இது வரைக்கும் நான் சைனசைட்டிஸ் பற்றி சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நம்ம சேனல் Doctor Karpagam. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.